நல்லா இருக்கீங்களாக்கா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்க்கா.
சூப்பரா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க? ஓகே, Mommy's Textile நம்ம கடையில தீபாவளிக்கு என்ன ஸ்பெஷல், அந்த கடைக்கு வர்றதுக்கு எப்படி வரணும் அதையும் சொல்லிடுங்க.
நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா மதுரை காமராஜ் சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா அலங்கார் தேட்டர் இருக்கும். அது பக்கத்தில் ஆறு மணிக்கு அப்படியே ஆப்போசிட்டாக மதுரையில் தான் நம்ம கடை மம்மிஸ் டெக்ஸ்டைல் இருக்குங்க.
ஓகே
நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சேரீஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க ஹோல்சேல். ஒன்றும் பெரிய ப்ளஸ் என்ன தெரியுமா, இந்த நீங்கள் காமிக்கக்கூடிய ரேட்டுக்கு நீங்கள் மூவாயிரம் பர்ச்சேஸ் பண்ணால் போதும். நம்ம அதே ரேட்டுக்கு நீங்கள் ஒவ்வொரு பீஸாக கூட கலந்து எடுத்துக்கலாம்.
ஓகே
நீங்கள் ரீட்டைலில் எடுக்கும்போது இந்த தீபாவளிக்கு நல்ல ஆஃபராக இருக்கும் இந்த வீடியோ. ஓகேங்களா?
ஓகே இப்போ மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றதுன்னா இப்போ நம்ம கடையில வந்துட்டு இப்போ சாரீஸ் வச்சிருக்கீங்க, சில்க் சாரீஸ் வச்சிருக்கீங்க, கைலி வச்சிருக்கீங்க, அது போக குழந்தைங்க கிட்ஸ் ஐட்டம் கூட வச்சிருக்கீங்க, எல்லாமே இருக்கு இல்லையா?
நீங்கள் என்ன ஐட்டம் வேணாலும் எடுத்துக்கலாம், ஹோல்சேல் விலை தந்துடுறேன். போதுமா?
ஓகே, அப்போ லெகின்ஸு, ஒரு டாப்ஸு, ஒரு சேலை எல்லாத்தையும் கலந்து கலந்து இந்த மாதிரி குட்டி பசங்களுக்கு ட்ரெஸ் எல்லாத்தையும் கலந்து கலந்து மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாலும் நீங்க கொடுத்துருவீங்க, அப்படிதானே?
மதுரை மக் நான் தமிழில் தான் சொல்கிறேன், தரமாக எடுத்துக்கலாம், தங்கம் போல் எடுத்துக்கலாம்.
Okay
மூவாயிரம் ரூபாய்க்கு பேச்சு மாற மாட்டேன். நீங்கள் எது வேணால் கலந்து எடுத்துக்கலாம், உங்களுக்கு ஹோல்சேலாக போட்டு தந்துடுறேன்.
okay
சரிங்களா?
okay three thousand rupees purchase.
okay.
இப்போ இதான் நம்ம சேனல் ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்லிடலாமா?
ஆமாம், இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே ஆறாயிரம் ஏழாயிரம் எடுக்கக்கூடிய பொருள் வெறும் மூவாயிரூவாய்க்கு உங்களுக்கு கிடைக்க போகுது.
அப்போ நம்ம ஆ ஓகே
கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் இல்லாமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக பயனுள்ள வீடியோ இருக்கும் இந்த தீபாவளி.
ஓகே இப்போ வந்து நம்ம ஒரு வீடியோவில் சொல்றது வந்துட்டு ஒரு நார்மல் ரேட் சொல்ல போறீங்க, ஹோல்சேலில் ரீட்டைல் ரேட்டா என்ன ரேட் சொல்ல போறீங்க?
இப்போ நான் சொல்ல போகிற ஃபுல்லாமே ஹோல்சேல் ரேட் தான் சொல்ல போகிறேன்.
ஹோல்சேல் ரேட் தான் சொல்ல போறீங்க.
ஓகேங்களா?
ஓகே, அதில் மூவாயிரம் ரூபாய் கலந்து எடுத்தா அந்த ரேட்டுக்கே நீங்கள் கொடுத்துருவீங்க.
மூவாயிரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ப்ளஸ் ஜிஎஸ்டி மட்டும் அஞ்சு பர்சன்ட் வரும் தெரியுமா? ஹோல்சேல் நம்ம லாஸ்ட்டு ஜிஎஸ்டி போடுவோம்.
ஓகே,
அந்த ஜிஎஸ்டி மட்டும் அஞ்சு பர்சன்ட் சேர்த்து நம்ம பீஸை கொடுத்துருவோம். ஓகேங்களா?
சரி, ரைட். ஓகே ஓகே என்ன ஸ்பெஷல் சேலை தீபாவளிக்கு இப்போ கொண்டு வந்திருக்கீங்க?
நம்ம ஃபுல்லாக நிறைய பட்டு மாடல்லேருந்து இப்போ இந்த ஜாக்கெட் பட்டு மாடல்லேருந்து உங்களுக்கு நிறையா ஒர்க் பார்க்க போகிறோம்.
ஆ ம் ம் சரி, வாங்க சேலையை பார்த்துருவோம்.
நீங்கள் வாங்க, கண்டிப்பாக உள்ளே பார்ப்போம். ஓகே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சரி அதிகமாக உடச்சி காமிக்கிறது எதுவுமே வேணாங்க. ஏன்னா நம்ம ஹோல்சேல் ரேட்டில் பார்க்க போகிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த கலெக்ஷன் நிறையா பார்ப்போம். அப்படியே எடுத்து வச்சுக்க பாருங்க, அங்கே இருக்க எல்லா கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அதனால உங்களுக்கு விறுவிறுன்னு போயிடுவோம். டைம் வெறும் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துக்குள்ள முடிக்கணும். அதனால விறுவிறுன்னு போயிடுவோம். வாங்க கலெக்ஷன் பார்ப்போம். இப்போ பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா உங்களுக்காக மோஸ்ட் சிஃபான் சாரீஸுங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இல்லைங்க, வெறும் நூற்றி எழுபது ரூபா தாங்க. நூற்றி எழுபது ரூபாய்க்கு தரேன் பாருங்க. சிஃபான் சாரீஸ் கட்டுக்கிட்டாக இருக்குது. நீங்கள் எதுனா இப்போ செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? டிசைன்ஸ் பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஒரு பீஸ் காமிக்கிறேன். துணி சூப்பராக இருக்கும். எல்லாமே ஜாக்கெட் பிட் எடுத்தாங்க. ஜாக்கெட் பிட் இல்லாமல் எதுவுமே நம்மகிட்ட கிடையாது. எல்லாமே வித் ஜாக்கெட் பிட்டோட தான் இருக்கும். ஓகேங்களா? மற்ற இடத்துல இருக்க மாதிரி நம்ம ஜாக்கெட் பிட் இல்லாமல் எந்த ஐட்டம் இருக்காது. Full and full jacket bit original item தான் இருக்கும். குவாலிட்டி வைஸ் செம்ம குட்டாக இருக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி டிசைன்ஸ் பாருங்கள், செம்மையாக இருக்கா? பாருங்க, இந்த டிசைன்லாம் வேறு லெவலாக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. நூற்றி எழுபது ரூபா தாங்க. இப்போ பார்க்குறது உங்களுக்கு அதே பூனை தாங்க. இந்த பூனை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பூனைங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவா தாங்க. குவாலிட்டி பாருங்க, எல்லாம் ஜாக்கெட் தான் இருக்கும். இரநூறுவாய்க்கு இந்த பூனை துணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையாக இருக்கும். அப்படியே சைனியாக இருக்கும். குவாலிட்டி வைஸ் செம்மையாக இருக்கும். இது நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போய் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா சேல்ஸ் பண்ணலாங்க. நீங்கள் இதே மூவாயிரம் பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு ஹோல்சேலில் போட்டு விட்ருவாங்க. அந்த கலர்ஸ் பாருங்கள், இந்த கலர்ஸ் பாருங்கள், டிசைன்ஸு கலர்ஸ் செம்மையாக இருக்கும் பாருங்கள்.
இந்த வீடியோ கண்டிப்பாக நல்ல பயனுள்ள வீடியோ நினைக்கிறேன். எல்லாமே ஒவ்வொரு ஒரு டிசைன் எடுத்துருக்கேன். நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம், கட்டு வேணா கட்டு வேணா எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதில் ஒரு கட்டு பார்த்துங்க. இந்த மாதிரி தான் கட்டு கட்டாக வரும் உங்களுக்கு. இருந்தாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும், தீபாவளிக்குள்ள இருக்கக்கூடிய ரீட்டைல் யார் எல்லாத்துக்கும் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க இந்த ரேட்டு போட்டுருங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ராயல் டச்னு இப்போ ரேட் வந்துருக்குங்க. இது வந்து செம்மையாக இருக்கும் கிரேப்பு. இந்த கிரேப்பு வேறு லெவலாக இருக்கும். இரநூத்தி ஐம்பது ரூபா தாங்க, வித் அட்டை பாக்ஸோட வரும். ஜாக்கெட் பிளேட் எல்லாமே ஜாக்கெட் பிளேட்டும் செம்ம குவாலிட்டியாக இருக்கும். குவாலிட்டி வைஸ் வேறு லெவலாக இருக்கும். இந்த துணி பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா சேல்ஸ் பண்ணுவாங்க. இந்த கிரேப் வந்து அந்த ரேட்டுக்கு உண்டான கிரேப் தான். இதில் பாருங்கள் டிசைன்ஸ் டிசைன்ஸ் பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும் டிசைன்ஸ். ஒவ்வொன்றும் எப்படி டிசைன்ஸ் பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். எல்லா கலருமே உங்களுக்கு இதில் செம்மையாக இருக்கும். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிரேப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் டர்க்கி கிரேப் கொடுப்பாங்க, நம்ம ஒரிஜினல் கிரேப் கொடுக்குறோம். சூப்பராக இருக்கா ஜாக்கெட் பிட்டு? எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஜாக்கெட் பிட்டு தாங்க. செம்மையாக இருக்கும் டிசைன்ஸு. இதில் வந்து குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு ஐநூறு அறநூறு அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் நான் சேல்ஸ் பண்ணுறோம் வந்து எடுக்கணும் எடுக்கலாம். இல்லை நான் வந்து மூவாயிரம் இந்த வீடியோ வந்து வீட்டில் இருந்து தான் பார்க்குறேன், எனக்கு தீபாவளி பர்ச்சேஸ் தேவைப்படுது அப்படின்னா மூவாயிரம் எடுத்தால் போதும், நான் சொல்லக்கூடிய ரேட்டில் தந்துடுவாங்க தாராளமாக. ஓகேங்களா? உங்களுக்கு நான் பேச்சு மாற்றலாம் கிடையாது, திருப்பி திருப்பி சொல்கிறது தான். எப்படி பாருங்க டிசைன்ஸ். இந்த கிரேப் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாங்க. ஃபஸ்ட் கிளாஸ் கிரேப்புங்க, சூப்பராக இருக்கும். கிரேப்பு வேறு லெவலாக இருக்கும். டிசைன்ஸ் பாருங்கள். நீங்கள் இந்த கிரேப்பு அறநூறுவா எழுநூறுவாய்க்கு வெளியே எடுத்து வேஸ்ட் பண்ண காசை கண்டிப்பாக நம்ம கடை மம்மி சிக்ஸில் வந்துட்டா போதும், உங்களுக்கு ரேட் இந்த ரேட்டில் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த டிசைன்ஸு வேறு லெவலாக இருக்கும், கலர்ஸும் வேறு லெவலாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த கிரேப் பாலாஜி பாக்ஸ் பாருங்கள். நான் இந்த எல்லாரும் வரவங்க இந்த பாக்ஸை பார்த்து நீங்கள் ரேட் கேட்டுக்கலாம். நான் இந்த ரேட் தான் சொன்னாப்புல, இந்த பேர் தான் சொன்னாப்புலன்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போகலாம். இந்த கலர்ஸ் எவ்வளோ பாக்ஸ் வச்சிருக்கீங்க பாருங்க. இதில் மட்டும் எவ்வளோ பாக்ஸ் வச்சிருக்கீங்க பாருங்க. உள்ளேயும் பாக்ஸ் நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஏகப்பட்ட பாக்ஸ், ஏகப்பட்ட கலர்ஸ்லாம் நம்மகிட்ட இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தாங்க. இந்தாங்க பட்டுங்க இரநூத்தி நாற்பது ரூபா தாங்க. எவ்வளோ? இரநூத்தி நாற்பது ரூபா. உங்களுக்கு டிசைன்ஸ் பாருங்களேன், செம்மையாக இருக்கா? உங்களுக்கு ஜாக்கெட் பிட்டு எல்லா ஐட்டமும் நம்ம இந்த ஜாக்கெட் பிட்டு தான் இருக்கும். இந்த குவாலிட்டி வைஸ் செம்மையாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய ரேட்டில் தாராளமாக வாங்கிட்டு போகலாம். ஒரு பீஸ்னா கூட மூவாயிரம் பர்ச்சேஸ் பண்ணால் தருவோம். ஓகேங்களா? உங்களுக்கு டிசைன்ஸ் பாருங்கள். இதில் டிசைன்ஸ் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. இது இரநூத்தி நாற்பது ரூபா தாங்க.
இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு தான் டிசைன்ஸ் பாருங்கள். எல்லாமே வந்து நான் சொல்லக்கூடிய ரேட்டு பூராமே உங்களுக்கு கண்டிப்பாக அதிர்ச்சி அளிக்கிற ரேட்டாக தான் இருக்கும். என்னடா உங்களுக்கு யா என்ன வியாபாரிக்கு கூட இந்த ரேட்டு கொடுப்போமான்னு கேட்டால் சந்தேகம் தான். ஆனால் உங்களுக்கு தீபாவளிக்காக வியாபாரிக்கும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கும் சரி நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம கடையில் இவ்வளோ தான் சேலை இருக்குன்னு நினைக்காங்க, சேலை ஏகப்பட்ட சேலை இருக்குது. நாங்கள் அடுத்த ஐட்டம் இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு இரநூத்தி நாற்பது ரூபா தான். இதில் கலர்ஸ் பாருங்கள், அப்புறம் பாருங்க, எல்லா கலர்ஸும் செம்மையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரிகை வேணும்னா காப்பர் ஜரிகை இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி ஜரிகை வேணுமோ எல்லா ஸ்டைலும் இதில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், உங்களுக்கு அழகான உங்களுக்கு வந்து காட்டனுங்க. காட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஜாலரோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிசைன்ஸு செம்மையாக இருக்கா, வேறு லெவலாக இருக்கும் இந்த டிசைன்ஸு. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி எழுபது ரூபா. இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு இந்த புடவை வந்து கையில் எடுத்துக்கோங்க. பஜாரில் அலைங்க, கடை கொடுத்துட்டாங்கன்னா என்ன சொன்னாலும் கேட்குறேன். எப்படி பாருங்கள் டிசைன்ஸு செம்மையாக இருக்கும். இதில் டிசைன்ஸ் பாருங்கள், கா காப்பர் ஜரியோட டிசைன்ஸ் எப்படி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா டக்குன்னு எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக வருமோ அவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக வாங்க. இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு எப்படி போட்டிருக்கு டிசைன்ஸ் செம்மையாக இருக்கா? மாடல் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து இந்த ட்ரீப் தீபாவளி கண்டிப்பாக நம்ம கடை மம்மி செக்ஸோட தான் முடியணுங்கிறக்காண்டி தான் உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி இப்போயே ஆரம்பிச்சிருக்கேன் தீபாவளி டயத்தை ஆஃபரை அள்ளி எறிகிறோம். எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கலாம் தேவையில்லை. எனக்கு ஹோல்சேல் விலையில் ஒவ்வொரு பீஸும் மக்களுக்கு கொடுக்கணும். விலை கம்மியாக இந்த தீபாவளி இருக்கக்கூடிய எல்லாரும் அனைவரும் கரெக்டாக நல்லபடியாக சரம் ச நல்ல சேலையோடு கொண்டாடணுங்காண்டி நான் ரேட் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அப்படியே பாருங்கள், இந்த ரேட்டு தான் நம்ம பூனை முடிச்சுருவோம். சரிங்களா? முந்நூற்றி இருபது ரூபா. இப்போ இது ட்ரெண்டிங் பாந்திங் ஸ்டைலில் கொடுத்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு தெரியுமா? இந்த சாரீஸு முந்நூற்றி இருபது ரூபா தாங்க. வேறு லெவலாக இருக்கும் டிசைன்ஸ்லாம் எல்லாமே வித் காப்பர் உங்களுக்கு இந்த பாருங்க, இந்த மாதிரி ஸ்டைலில் வரும். இந்த மாதிரி கலர்ஸ் வருங்க. முந்நூற்றி ரூபாய்க்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கட்டு இருக்குது. அப்படியே அந்த கட்டை அப்படி கீழே பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஸ்டைலில் எவ்வளோ பீஸ் நான் வீடியோ போடுறேன், ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வச்சிருக்க மாட்டேன். பாருங்க அதில் எவ்வளோ பீஸ் இருக்குன்னு பாருங்க. அப்படியே பாருங்க, அப்படியே என் கையில் பாருங்க, கீழே ஜூம் பண்ணி பாருங்க, அப்படியே எவ்வளோ பீஸ் இருக்கு பாருங்க. இவ்வளோ பீஸ் நம்மகிட்ட இருந்தால் தான் நான் வீடியோவே போடுவேன். ஒரு பீஸ் வச்சுட்டு மத்தாள் மாதிரி இதில் எவ்வளோ பீஸ் இருக்கலாம் சொல்ல மாட்டேன். எவ்வளோ பீஸ் இந்த ஸ்டைலில் மட்டும் அந்த கட்டை பாருங்க, எத்தனை ஐம்பது கட்டு இருக்குது அதில் மட்டும். செம்மையாக இருக்கும் சேலை பூராமே. இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா காட்டன்.
செம்மையாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும் இந்த சேலஸ்லாம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு ஹோல்சேல் விலையிலே. நீங்கள் மூவாயிரம் எடுத்தால் கூட நீங்கள் வீட்டில் இருந்து வரீங்களா இதெல்லாம் தேவையில்ல. மூவாயிரம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இந்த வீடியோ பார்த்தா மூவாயிரம் நீங்கள் கொடுங்க அப்படின்னு லெக்கின்னு கூட உங்களுக்கு ஹோல்சேலில் போட்டு தரேன். லெக்கின் கூட உங்களுக்கு ஹோல்சேலில் போட்டு தரேன். இந்தாங்க, இதில் கலர்ஸ் பாருங்க, எப்படி பாருங்க. எதை எடுத்தாலும் உங்களுக்கு ஆஃபர் வழி தான். அந்த வீடியோவே நீங்கள் தெரிக்கிற வீடியோவாக அது கண்டிப்பாக மூவாயிரம் பர்ச்சேஸ் பண்ண போது உங்களுக்கு ஹோல்சேல் விலையில கிடைக்க போகுது. சேரீஸ் பூராமே இந்த சேலை தாராளமாக நானூறு டு நானூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு சேலை விற்பாங்க. நான் உங்களுக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தரேன். வீடியோக்காண்டி ஸ்பெஷலாக பாதிக்கு பாதி ஆஃபர். நீங்கள் வீட்டில் இருந்து பார்க்குறீங்களா, தீபாவளி ட்ரெஸ் எடுக்கணுமா, கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக பாதிக்கு பாதி ஆஃபருங்க. நூறு பர்சன்ட் கம்மியாகுது. இந்தாங்க, இது இரநூத்தி நாற்பத்தஞ்சா. இது ஒரு சேலை எப்படி பாருங்க, எப்படி இருக்குது சேலை, சூப்பராக இருக்கா? கலர்ஸ் பாருங்கள், எத்தனை கலர்ஸ் இந்த பூவில் வச்சுருக்கீங்க பாருங்க. எல்லாம் ஓப்பன் பண்ணி காமிக்க வேணாம், அதனால உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு செலக்டிவ் கஸ்டமருக்கு வந்து செலக்டிவாக கொடுக்கணுங்காண்டி தான் காமிக்கிறேன். பாருங்க, என்கிட்ட வந்து எவ்வளோ பீஸ்னாலும் இதில் நீங்கள் ஆயிரம் பீஸ் ஸ்டாக் இருக்குங்க. எல்லாத்துலேயுமே ஆயிரம் ஆயிரம் பீஸ் இல்லாமல் நான் வீடியோ போட மாட்டேன். ஒவ்வொன்றுலேயும் ஆயிரம் ஆயிரம் பீஸ் இருக்குது. நான் ஹோல்சேலுக்காண்டி போடுறேன். ஆனால் நீங்கள் ரீட்டெயிலாக வந்து மூவாயிரம் பர்ச்சேஸ் பண்ணால் கூட உங்களுக்கு ஹோல்சேலாக தரேன், சரிங்களா? ரேட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்கும். நம்ம கடை மம்மி சிக்ஸாக வித் ஜாலரோட இருக்கு பாருங்க. இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எவ்வளோக்கா? இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஜாலரோட மதுரை பஜாரில் யாராவது கொடுத்துட்டா நீங்கள் தாராளமாக வந்து என்கிட்ட நான் இரநூத்தி ஐம்பது ரூபாய் வேணாம், இரநூத்தி ஐம்பது ரூபாய் வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போங்க. நீங்கள் இந்த ரேட்டுக்கு கொடுத்தா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. துணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சொல்ல மறந்தேன் துணியை பற்றி. உங்களுக்கு காட்டன் ஃபீல் வந்து எப்படின்னா ரொம்ப கொடுக்கும், நார்மலாகவே இருக்காது, ரொம்ப கொடுக்கும். நீங்கள் கட்டினா அந்த சேலை கட்டியிருக்க ஃபீல் இருக்காது. வெயில் காலத்துலையும் சரி, எந்த மழை காலத்துலையும் சரி, இந்த ஃபீல் நல்லா இருக்குங்க. நானூறுரூவாய்க்கு தரேங்க, நானூறுரூவாய்க்கு இந்த சேலை. இந்த சேலை நானூறுரூவாய்க்கு தரேன். நானூறுரூவாய்க்கு கண்டிப்பாக மதுரையில் யாரும் உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்துக்கணும்னு சொல்லி தரமாட்டாங்க. எல்லாரும் அஞ்சு பீஸ் தர எடுத்துக்கணும் தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், ஒரு பீஸ்னா கூட இந்த ரேட்டுக்கு எடுத்துங்க. நீங்கள் ஆனால் மூவாயிரம் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா மூவாயிரம் பர்ச்சேஸ் பண்ணுங்க, அந்த ரேட்டுக்கு வாங்கிட்டு போங்க, சரிங்களா? அந்த நானூறுரூவா சொன்ன அதில் கலர்ஸ் பாருங்கள். எல்லாமே கவர் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் உங்களுக்காண்டி ஒரு இதுக்காண்டி தான் எடுத்து காமிக்கிறேன். என்னென்ன கலர்ஸ் இருக்குனாலும் வாங்கிக்கலாம். இந்த ட்ரெண்டிங் தான் எல்லாமே, ஃபுல்லாமே ட்ரெண்டிங். இன்னும் இப்போ இனிமேல் பார்க்க போகிற பூரா பயங்கரமாக இருக்கும். இது வரைக்குமே நல்லா தான் இருந்திருக்கு நினைக்கிறேன். இன்னும் பார்க்க போகிற பத்துலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியே எதிர்பார்க்க முடியாத ரேட்டில் இருக்கும். என்ன நானூறுவாய்க்கு, அதே நானூறுவாய்க்கு வித் பாக்ஸோட தரேன் பாருங்க. இதே மாடலில் அதே மாடலில் வித் பாக்ஸோட நானூறுவாய்க்கு தரேன்.
ம் செம்மையாக இருக்கா? இங்கே பாருங்க, நானூறுவாய்க்கு உங்களுக்கு வித் பாக்ஸோட எனக்கு பிராண்ட் ஐட்டங்க. அந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தப்பாக நினச்சிக்காங்க, மதுரையிலே இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஒன் ஆஃப் the best ஷோரூமில் மட்டும் தான் அந்த பாக்ஸ் இந்த ரேட்டில் கிடைக்கும். இந்த நேமை கரெக்டாக நோட் பண்ணிக்கங்க. இந்த ரேட்டுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் தாராளமாக நான் சொல்கிற ரேட்லேருந்து ஆயிரம் ரூபாய்க்கு இந்த சேலை ஆயிரம் ரூபாய்க்கு இந்த பாக்ஸிலேருந்து கிடச்சிச்சின்னா நீங்கள் என்கிட்ட வந்து அஞ்சு பீஸ் ஃப்ரீயாக போங்க. ஓகேங்களா? பாக்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. ப்ரீசா டெக்ஸ் நானே நேமாக சொல்லிட்டேன். ஓகேங்களா? கிடைக்கவே கிடைக்காது, வாய்ப்பும் கிடையாது. இந்தாங்க, இன்னைக்கு இன்ஸ்டாவே கலக்குது இந்த சேலை தான். இன்ஸ்டாவே கலக்கிறது இந்த சேலை தான். வெறும் ஐநூற்றி அஞ்சு ரூபா. எவ்வளோ? வெறும் ஐநூற்றி அஞ்சு ரூபாய்க்கு தர்றேன். டிசைன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஜாக்கெட் பிட்டு உங்களுக்கு எல்லாமே வேறு லெவலாக இருக்கும். ஐநூற்றஞ்சு ரூபாய்க்கு நம்ம ஒரு பீஸ்னால் கூட தர்றோம்னா மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் தருவேன். ஓகேங்களா? கலர்ஸ் இதில் ஆறு கலர்ஸ் தான் வரும். மெயினாக மெயினாக ஆறு கலர்ஸ் தான் வரும். ஓகேங்களா? இதுலேயே நம்ம இப்போ ஸ்டோன், இது வித்தவுட் ஸ்டோனு, இதுலேயே ஸ்டோன் இருக்குது. இதில் உடச்சி காமின்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். வித்தவுட் ஸ்டோன் பாருங்கள் அப்படி இருக்குது. ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது ரூபா. வேணா ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுங்க, ஐநூற்றம்பது ரூபா கொடுங்க, ஸ்டோன் போட்டு போங்க. சரிங்களா? ஐநூற்றம்பது ரூபா கொடுங்க, எடுத்துகிட்டு போங்க. வீடியோ இந்த வீடியோ கண்டிப்பாக செம்மையான ஆஃபராக இருக்கும், வேறு லெவல் ஆஃபராக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்பீங்க, இந்த மாதிரி வீடியோ தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு. ஏன்னா மற்ற கடை மாதிரி அதை போட்டு இதை போட்டு நாங்கள் அந்த பரிசு கொடுக்குறோம் இந்த பரிசு கொடுக்குறோம்னு சொல்ல மாட்டோம். உங்களுக்கு தாராளமாக வந்து அள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்தாங்க ஸ்டோனோட வந்துருக்கு பாருங்க. ஸ்டோன் ஐட்டங்க ஐநூற்றி இருபது ரூபா தாங்க. ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு ஸ்டோன் எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. கலர்ஸ் பார்ப்போமா? அழகாக இருக்கும் ஸ்டோன், வேறு லெவலாக இருக்கும். இல்லை கலர்ஸ் பாருங்க, இது ஒரு கலர்ஸ். இந்த கலர்லாம் செம்மையாக இருக்குங்க. ம் ஆறு கலர்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி ஆறு கலர்ஸ் இருக்குது. ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸ்டோனோட தம்பி இந்த மாதிரி ஸ்டோனோட காமிச்சாருன்னு சொல்லி வாங்கிட்டு போகலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்க, இப்போ இந்த வருஷத்துலேயே ட்ரெண்டிங் இந்த மாடல் தான். ஐநூற்றி பத்து ரூபாய்க்கு தரேன். உங்களுக்கு சில்வர் சரியில் இருக்கும், கலர்ஸ் செம்மையாக இருக்கும். இன்ஸ்டாவை கலக்கிற மாடல் தான் இதுவும். எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ரேட்டுக்கு தர மாட்டாங்க. நான் தொடக்கு போட்டு கூட சொல்லுவேன், தரமாட்டாங்க தரமாட்டாங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயும் தரமாட்டாங்க. எல்லா கலர்ஸ் எப்படி இருக்கு, எல்லா கலர்ஸுமே மோஸ்ட் வேல்யூபிள் கலர்ஸ் தான் எல்லாமே. ஏதாவது ஒரு கலர் உங்களுக்கு ஒட்டாது, எல்லா கலரும் உங்களுக்கு ஒட்டே ஒட்டாது. எப்படி பாருங்க டிசைன்ஸ், எல்லா டிசைனும் செம்மையாக இருக்கும். எந்த கலர் உடைச்சாலும், எந்த கலர் பர்டிகுலராக எந்த கலரை உடைச்சாலுமே இந்த டிசைன் செம்மையாக இருக்கும். இந்த கலர் உடைச்சா எப்படி இருக்குது, எல்லா கலருமே வேற லெவலாக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க. உங்களுக்கு வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூராமே உங்களுக்கு இதோட தச்சே வந்துடும், பிரிண்டட் கிடையாது. ஓகேங்களா? இது நெய்யுறது ஃபுல்லாமே, இது எதுவுமே பிரிண்டட் கிடையாது. ஓகேங்களா? எப்படி பாருங்க, ஜாக்கெட் பிட்டு. உங்களுக்கு ஜாக்கெட் பிட்டுக்காண்டி தான் இந்த இவ்வளோ தூரம் உடச்சேன். எல்லாமே பிரிண்டடு, நெய்யிற கிடையாது. மெயின் அதான் இந்த பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது பூரா ப்ரீசா டெக்ஸ் பிராண்டு. இந்த மாதிரி ஒரு நேமோட பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பிரிண்ட் ஐட்டம் உங்களுக்கு மற்ற இடத்துல கொடுப்பாங்க. ஆனால் நம்ம பூராமே உங்களுக்கு எல்லாமே நெசவில் போட்டு எல்லாமே செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குங்களா? இந்த மாதிரி ஐட்டம் வந்து கண்டிப்பாக நம்ம கடைக்கு தான் வரணும், மம்மிஸ் டெக்ஸ்டைலில் தான் வரணும், வேறு எங்கேயும் கிடைக்காதுங்க. இதில் எந்த கலர் நீங்கள் எடுத்தாலுமே இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்று தெரியுமா, இது வந்து நல்லா உங்களுக்கு ஃபுல் லைட் அப்படியே இருக்குங்களா? ஏக்கா ஃபுல் லைட் நான் எந்த லைட் மேலே அப்படியே காமிக்கிறேன். எதுவுமே லைட் மற்ற ஆள் மாதிரி இருந்தால் உங்களுக்கு வீடியோலாம் லைட் போட்டுலாம் எடுக்கலாம். அப்படியே லைட்டை போடுங்க, உங்களுக்கு ஃபுல்லாக லைட்டை போடுங்களேன். இது அப்படியே அந்த சேலை பாருங்கள். நான் எதுக்காண்டினா உங்களுக்கு வீடியோ வந்து கரெக்டாக கிடைக்கணும், உங்களுக்கு வந்து இந்த மற்ற கடை மாதிரி இந்த பளிச்சுன்னு காமிக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு தான் உங்களுக்கு காமிச்சேன். பாருங்க, அப்படியே ஃபுல்லாக லைட்டை போடுங்க. இப்போ அப்படியே பாருங்கள் அந்த சேலையை அப்படியே மாறுதுங்களா? உங்களுக்கு வந்து உண்மையை சொல்லணுங்காண்டி தான் இவ்வளோ நேரம் லைட் போடாமல் நார்மலாக எடுத்துக்கிற இந்த வீடியோ. இந்த கலர்ஸ் வந்து இதுதான் கலர்ஸ், உண்மையான கலர்ஸு. ஆனால் இருந்தாலும் மக்களுக்கு வந்து நம்ம என்ன இருக்கோ அதை அப்படியே காமிக்கிறக்காண்டி போட்டேன் பாருங்க. எப்படி பாருங்க, சூப்பராக இருக்கும் சேலை எல்லாமே செம்மையாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும் இந்த சேரீஸ் பூராமே. இன்றைக்கி இந்த சேலை பார்த்தீங்கன்னா நான் ஐநூற்றி பத்து ரூபாய்க்கு தர போகிறேன். நம்ம மற்ற கடையில் மற்ற ரேட்டு கூடங்க, நம்ம கடையில் ரொம்ப சீப்பாக போட்டு தரேன். ஓகேங்களா? இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்க ஒரு சேலைங்க, வெறும் ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தர போகிறேன். இந்த சேலை பாருங்கள், வெறும் ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா தாங்க. எப்படி பாருங்கள், ஜாக்கெட் பிட்டு எப்படியா இருக்குது, வேறு லெவலாக இருக்கு பாருங்க. டிசைன் பாருங்கள். உங்களுக்கு வந்து மெயினாக பாருங்கள், சாரி நான் கெட்ட போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. எப்படி பாருங்க, செம்மையாக இருக்கும் பாருங்க. ஐநூற்றி இருபது ரூபாய் இந்த மாதிரி சேலை யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே தெரியுதான்னு பாருங்கள் உங்களுக்கு நல்லா.
பார்டர் பாருங்க, நம்ம உடச்சி காமிச்சோம்ல, அதில் எப்படிலாம் டிசைன்ஸ் இருக்கு பாருங்களேன். யாருங்க நல்லா செம்மையாக இருக்குங்களா? எப்படி பாருங்க, சூப்பராக இருக்கும். டிசைன் பாருங்க, எப்படி பாருங்க. இது பூராமே நீங்கள் இந்த ஆயிரம் ரூபாய்க்கு மேலே உள்ள சேரீ தான் நம்ம அப்படியே ஆஃபரில் உங்களுக்கு வந்து ஐநூற்றி அஞ்சு ரூபாய்க்கு தரேன். சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் பூராமே உங்களுக்கு. இந்த சேரீஸ் பூராமே இந்த ரேட்டு கிடைக்கவே கிடைக்காது. இந்த டிசைன் பாருங்க, நான் இந்த டிசைனை பாருங்க, தெரியுதுங்களா? சேலை எப்படி பாருங்க, கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாதுங்க. பட்டு முந்தானி உங்களுக்கு சூப்பராக இருக்கும் எல்லா சேலையும். இந்த சேலை பூராமே இந்த ரேட்டு கண்டிப்பாக மதுரையில் எங்கே அலைஞ்சாலும் கிடைக்காது, வேறு லெவலாக இருக்கும். இதில் கலர்ஸ் பாருங்கள், இதிலே உங்களுக்கு எத்தனை பீஸ்னால் வாங்கிக்கலாம். கட்டுக்கிட்டாக வச்சுக்க பாருங்க, தெரியுங்களா? எல்லாமே கட்டுக்கிட்டாக வச்சுருப்போம். ஐநூற்றி அஞ்சு ரூபாய்க்கு இந்த சேரீஸ்லாம் கிடச்சுன்னா என்ன சொன்னாலும் கிடைக்கும். இந்தாங்க இந்த சேலையை பாருங்கள், நம்ம அதில் சில்வர் காமிச்சோம்ல, இப்போ பாருங்கள் இந்த சேலை பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு காப்பர் காமிச்சேன்ல, இது சில்வர் பார்டர் காமிச்சேன்ல, இதில் காப்பர் எல்லாமே இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செம்மையாக இருக்கும். டிசைன்ஸ் பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று எல்லா கலரும் உங்களுக்கு பக்கத்தில் கூட இருக்குது. இந்த கலர் தான் உடைக்கணும், இந்த கலர் தான் உடைக்கணும் இல்லை, எந்த கலர் வேணால் உடைக்கலாம். நம்ம இருக்கக்கூடிய அதுதான் ஸ்பெஷலே. எப்படி பாருங்க சரி சார், நான் சொல்லக்கூடிய விலை ஐநூற்றி இருபத்தி ரூபா தான். நீங்கள் இந்த விலைக்கு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஐநூற்றி ரூபாய்க்கு தாராளமாக வாங்கிட்டு போகலாம் இந்த சரிலாம். டிசைன்ஸ் பாருங்கள், இதில் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இது பூரா சாப்ஸ் இருக்குங்க. நம்ம பார்க்க போகிற சாப்ஸ் இருக்கிறது ரேட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன ரேட்டுக்கு விற்றுருக்கோம் பாருங்கள், செவன் எயிட்டிக்கு. ஆனால் நம்ம ஹோல்சேல் விலைக்கு நம்ம ரேட்டில் வந்து வெறும் ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான். ஓகேங்களா? இது குவாலிட்டி சாப்ஸுக்குள்ளே வந்து நாலஞ்சு வெரைட்டி இருக்குது, முந்நூற்றம்பது ரூபா வந்து இருக்குது. ஆனால் நம்ம பிராண்டடு ஹெவி ஐட்டம் மட்டும் தான் பண்ணுறோம். இதை ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன். ஓகேங்களா? இந்த டிசைன்ஸ் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் இருக்குது, அது வந்து அப்படியே நூறுரூவா கூடும்.
கலர்ஸ் செம் செம்மையாக இருக்கும் பாருங்க. எல்லா கலர்ஸும் செம்மையாக இருக்கும். இது எல்லா கலர்ஸும் இருக்குது உங்களுக்கு. எவ்வளோ பட்ட எவ்வளோ கலர் வேணாலும் இருக்கும். ஓகேங்களா? இந்த சேலையை பாருங்கள், உங்களுக்கு ஸ்டோனோட வரும். வெறும் ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான். எப்படி இருக்கு சேலை?
நான் வந்துட்டு இருக்கேனே. kamarajar salai ரோடு தானே?
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வெறும் ஐநூற்றி அஞ்சாயிரம் தரேன், ஸ்டோனோட தரேன். உங்களுக்கு மடிப்பு பெரிய மடிப்பு, உங்களுக்கு செம்மையாக இருக்கும். உங்களுக்கு வந்து சைடு பார்டர் மட்டும் தான் ஸ்டோன் வரும். நல்லா இருக்கும். இது மட்டும் தான் ஸ்டோன் வரும். இதுவும் இது மூணு மூணு தான் ஸ்டோன் வரும். இந்த கேட்லாக்கில் கலர்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா எட்டு கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இந்த சேலையை பாருங்கள், நான் காமிச்சதுல இது ஒரு சேரீங்க. இது அதே மாடலில் உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா தான். ஐநூற்றி இருபத்தஞ்சாய்க்கு ஒன்று சொன்னேன்ல, அதே மாடலில் இது நானூற்றம்பது ரூபாய்க்கு தர்றேன். ஜாக்கெட் பிட்டு மாறும், அவ்வளோதான் விஷயம். விஷயமே ஜாக்கெட் பிட்டு தான் இருக்குது. இந்த குவாலிட்டியில் நானூற்றம்பது ரூபாய்க்கு தர்றேன். டிசைன் பாருங்கள், இது பூரா கலர்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த சேலை பூரா இந்த சேலை இருக்கு பாருங்க. எல்லாத்துலேயுமே சேலை கண்டிப்பாக ஒரு இரநூறு சேலை இருக்கிற மாதிரி ரெடியாக இருக்குது. இப்போ இந்த பார்க்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தாங்க, வித் பாக்ஸோட. எப்படி பாருங்க டிசைன்ஸ் பூரா செம்மையாக இருக்கா, வேறு லெவலாக இருக்கும். ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். கலர்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆயிரம் சேலை இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒவ்வொன்றுலேயும் ஆயிரம் சேலை கம்மியாச்சு, நம்ம வீடியோவே போட மாட்டோம். எல்லாமே ஆயிரம் ஆயிரம் சேலை தான் இருக்குது. இந்த சேலை பாருங்கள், இருக்கிறதுலே விலை கூட அஞ்சு சேலையே என்னால் தூக்க முடியலங்க, அவ்வளோ வெயிட் இருக்குது. இந்த சேலையோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூ எழுநூறுவாங்க. என்னடா எழுநூறுவாய்க்கு இந்த சேலை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் பண்ணுறேன். ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ், செம்மையாக இருக்கும் இந்த சேலை. இது அப்புறம் பொத்திக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே தெரியுங்களா? இதை உடச்சோம்னா மடிக்க முடியாது, அதுக்காண்டி வச்சுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. என்னால் தூக்க முடியல, அவ்வளோ வெயிட் இருக்குது. டிஜிட்டல் பிரிண்டில் இப்போ உள்ள மாடல் இந்த சேலை பூராமே டிஜிட்டல் பிரிண்டில் ஏகப்பட்ட மாடல் இருக்குது. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு ட்ரெண்டிங் மாடல் தான் காமிக்கணும் அப்படிங்காண்டி ட்ரெண்டிங் மாடல் காமிக்கிறேன் பாருங்க. இந்த பூரா டிஜிட்டல் பிரிண்ட் தான், இதுவும் டிஜிட்டல் பிரிண்ட் தான். டிசைன் செம்மையாக இருக்கும். எப்படி பாருங்க டிசைன் சூப்பராக இருக்கும். வெறும் எழுநூறுவா தாங்க. எழுநூறுவாய்க்கு தரவே மாட்டாங்க, நான் தரேன் எழுநூறுவாய்க்கு தரேன். வெறும் எழுநூறுவாய்க்கு டிஜிட்டல் பிரிண்ட் தரேன்.
இருக்கு பாருங்க, ஏழு ரூபாய்க்கு செம்மையாக இருக்கா டிசைனு. இந்த சேலை ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துருப்பீங்க கண்டிப்பாக எல்லாரும். இந்த வீடியோ பார்க்கும்போது என்னடா இவ்வளோ சேலை எடுத்து ஏமாந்துட்டுமே நினைக்கணும். நம்மகிட்ட இந்த ரேட்டுக்கு நீங்கள் தாராளமாக வந்து எடுத்து போகலாம். மூவாயிரம் பர்ச்சேஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு இந்த ரேட்டு போட்டு தந்துடுறேன். ஓகேங்களா? கலர்ஸ் பாருங்க, சூப்பராக இருக்கும் கலர்ஸ். அப்புறம் அப்புறம் எல்லாமே கலர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? கிரேப்பில் உங்களுக்கு ஸ்டோனோட கேட்குறவங்களுக்கு முந்நூற்றி எழுபது ரூபா. எப்படி பாருங்க டிசைன்ஸ், த்ரீ செவன்ட்டிக்கு வேறு லெவலாக இருக்கும். முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கு வேறு லெவலாக இருக்கும். இப்போ பின்னிப்பட்டு பார்க்குறோங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கடையை காட்டிலும் நம்ம கிட்ட வந்து வெறும் அறநூற்றி எண்பது ரூபா தாங்க. கலர்ஸ் பாருங்க, அறநூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒரு ஆஷ் கலர் ஓப்பன் பண்ணுறோம், செம்மையாக இருக்குங்க. அறநூற்றி எண்பது ரூபா தாங்க. டிசைன் பாருங்க, உங்களுக்கு செம்மையாக இருக்கும். இது எப்பயுமே மூவாக இருக்கக்கூடிய மாடல் தானே. பின்னிப்பட்டுங்கிறது இன்னைக்கு இல்லை என்றைக்குமே மூவாக இருக்க மாடல் தான். பார்த்தீங்க இந்த டிசைன் கலர்ஸ்லாம் செம்மையாக இருக்குது. இவ்வளோ மைல்டான கலர்ஸ் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கலர்ஸ் பூரா மைல்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் எல்லா கலர்ஸும். இப்போ பார்க்குறீங்கன்னா இந்த சேரீ வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா தான். பூனத்தில் செம்மையாக இருக்கும். எல்லா டிசைனுமே வேறு லெவலாக இருக்கும். முந்நூற்றி முப்பது ரூபா தான் அந்த சேரீஸ் பூராமே. உங்களுக்கு ஹோல்சேலாக நீங்கள் எடுக்கும் போது தாராளமாக அது அறநூறுவா கிட்ட வைக்கலாம். எல்லா சேலையுமே உங்களுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த கலர்ஸ்லாம் பாருங்கள், த்ரீ டி பிரிண்டில் போட்டுப்பாங்க, சூப்பராக இருக்கும். சூப்பராக பாருங்க இந்த கலர்ஸ் பாருங்க, எல்லாமே யூனிக்கான கலர்ஸ் தான். மம்மி சிக்ஸை பொறுத்தவரை எல்லாமே உங்களுக்கு யூனிக்கான கலர்ஸ் தான் இருக்கும். பூனை சேலை செம்மையாக இருக்கும் இந்த சேலாம். இந்த கலர்ஸ் பாருங்க, இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான் இந்த மாதிரி கலர்ஸ்லாம். உங்களுக்கு டிசைன் செம்மையாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டா ரீல்ஸ்லேருந்து போட்டு டான்ஸ் ஆட பார்த்துருப்பீங்க. இது பூராமே ட்ரெண்டிங் ஆகிட்டு இருந்தாங்க. நான் வந்து உங்களுக்கு ட்ரெண்டிங்காக ஆகிட்டு வந்து ரொம்ப ரோ ப்ரைஸில் முந்நூற்றி முப்பது ரூபாய் தான் தரேன். ஓகேங்களா? நம்ம ஸ்டோனோட அந்த சேரீ அந்த ஓப்பன் பண்ணி காமிச்சோம்ல, நானூற்றி எழுபது ரூபாய்க்கு ஓப்பன் பண்ணல, அந்த சேரீ ஸ்டோனோட வந்துருக்கு ஐநூற்றி இருபது ரூபா தாங்க. ஓகேங்களா? இதை பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சரியாக வாங்கிக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டாப்ஸ் கலெக்ஷன் இருக்குங்க. நூறுரூவாலேருந்து டாப்ஸ் கலெக்ஷன் பூரா இருக்குது. ஓகேங்களா?
மம்மிஸ் டெக்ஸ்டைல்ஸில் டாப்ஸில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லை, கிட்ஸுக்கான கலெக்ஷன், கைலி, A to Z nighty production எல்லாமே இவங்களே பண்ணுறாங்க. அது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நைட்டி ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. டாப்ஸில் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். புது புது மாடல்ஸ் வர வர வெரைட்டி போடுவோம் நம்ம. அதே மாதிரி ஷால் கலெக்ஷன் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. டாப்ஸில் நிறைய இருக்குது வெரைட்டிஸ். பட் வந்து கொஞ்சம் க்ரௌடாக இருக்கிறதுனால நம்மளால் வீடியோவில் எல்லாத்தையும் காமிக்க முடியல. கஸ்டமர்ஸ் வந்து வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓப்பன் பண்ணி நம்ம காமிக்காத மாடல் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி ஜாக்கெட் பிட்டோட இருக்குது. நம்ம ஆரி ஒரு ஜாக்கெட் பிட்டோட இருக்குல்ல, இந்த ஐட்டம்லாம் நம்மகிட்ட இருக்குது. இன்ஸ்டா ட்ரெண்டிங் எல்லாமே இருக்குது. வெறும் முந்நூறுரூவா தான். பாருங்க, முந்நூறுரூவா ஐட்டம் பாருங்கள். இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சு டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம். எல்லாமே இப்போ உள்ள ட்ரெண்டிங் தான் எல்லாமே. ஓகேங்களா? வானவில் சேரிம்பாங்க தெரியுமா, அதுவும் கூட இருக்குது. நம்ம ரெயின்போ சேரி கூட நம்மகிட்ட இருக்குது பாருங்கள். எப்படி பாருங்கள், உங்களுக்கு வித் ஆரி ஒரு ஜாக்கெட் போட்டு உங்களுக்கு வெறும் நானூறுரூவா தாங்க. ஓகேங்களா? நம்மகிட்ட ரேட் ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் செம்மையாக கூட்டாக இருக்குங்க. ஓகேங்களா? அது போக நம்ம வந்து டாப்ஸு சாரீஸ் எல்லாமே ஹோல்சேல் தான் பண்ணுறோம். நீங்கள் ஹோல்சேலாக ஒரு கடைக்கு பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, இல்லை இந்த தீபாவளிக்கு நான் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறேன், எனக்கு மூவாயிரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் இதே ரேட்டுக்கு தருவீங்களான்னாலும் சரி, கண்டிப்பாக தர்றேன். ஓகேங்களா? வாங்க அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம்.